Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி வந்து பதிற்றுப்பத்து ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். சரிங்களா? நூல் ஆசிரியர்களும் அந்த பாட்டுடைய தலைவர்கள் யாரை வந்து தலைவனை வச்சு பண்ணியிருக்காங்க அதைத்தான் வந்து ஷார்ட்கட்டோட வந்து பார்க்க போகிறோம். ஸோ பதிற்றுப்பத்தில் வந்து முதல் பத்தும் கடைசி பத்தும் வந்து நமக்கு கிடைக்கல. சரிங்களா? அப்போ ரெண்டாவது பத்துலேருந்து ஒன்பதாவது பத்து வரைக்கும் தான் வந்து நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஸோ முதல் பத்து கிடைக்கல, அடுத்து ரெண்டாவது பத்து பாருங்கள். குமட்டூர் கண்ணனார் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். சரிங்களா? அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, ஸோ இமயமலையில் வந்து ஏறுறப்ப நமக்கு குமட்டிக்கிட்டு வரும். சரிங்களா? இமயமலையில் ஏறுறப்ப நமக்கு குமட்டிக்கிட்டு வரும். சரிங்களா? அதுதான் குமட்டூர் கண்ணனார், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அடுத்ததாக மூணாவது பத்து பாருங்கள். பாலை கௌதமனார் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் தம்பி பல்யானை செல்கெழு குட்டுவன். சரிங்களா? இதில் வந்து பாலையும் இந்த பக்கம் பல், அந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆசிரியர் பேரில் பாலை எடுத்துக்கோங்க, பாட்டுடை தலைவனில் பல் எடுத்துக்கோங்க. பாலை பல். சரிங்களா? பாலைன்னு வந்தாலே உங்களுக்கு அந்த பல் ஞாபகம் வந்துடணும். சரிங்களா? மேலே இமயவரம்பன் வந்துடக்கூடாது, ஏன்னா இமயவரம்பனோட தம்பி தான் வந்து இந்த பல்யானை செல்கெழு குட்டுவன். சரிங்களா? இப்போ பாலை அப்படின்னா பல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாலாவது பத்து. சரிங்களா? காப்பியாற்று காப்பியனார் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் கலங்காய் கன்னி நார்முடிச்சேரல். சரிங்களா? ஸோ காப்பி குடிச்சிட்டு கலங்காய் சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். சரிங்களா? ஒரு காப்பியை குடிச்சிட்டு ஒரு கலங்காயை சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். சரிங்களா? அதுதான் காப்பியாற்று காப்பியனார், கலங்காய் கன்னி நார்முடிச்சேரல். அடுத்தது ஐந்தாவது பத்து. சரிங்களா? ஆசிரியர் பரணர், பாட்டுடை தலைவன் கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். ஸோ இதுக்கு வந்து சக்கரை பார்த்தீங்க அப்படின்னா, செங்குட்டுவன் பார்த்தீங்கன்னா கடலில் பறந்து பறந்து ஓட்டுவார். சரிங்களா? செங்குட்டுவன் வெறும் செங்குட்டுவன். சரிங்களா? செங்குட்டுவன் வந்து கடலில் பறந்து பறந்து ஓட்டுவார். அதுதான் வந்து பரணர், கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். அடுத்தது ஆறாவது பத்து. சரிங்களா? ஆசிரியர் வந்து காக்கை பாடினியார், பாட்டுடை தலைவன் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். சரிங்களா? வந்து இதுக்கு ஷார்ட்கட் வந்து காக்கா வந்து எப்போயுமே வந்து ஆடு மேலே தான் உட்காரும். சரிங்களா? காக்கா வந்து ஆடு மேலே உட்காரதான் காக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து ஷார்ட்கட். சரிங்களா? காக்கை ஆடு. அடுத்ததாக ஏழாவது பத்து. ஆசிரியர் கபிலர், பாட்டுடை தலைவன் செல்வ கடுங்கோ வாழியாதன். ஸோ கபிலர் வந்து கவிஞர்கள் ரொம்ப கடுங்கோபக்காரர். சரிங்களா? கபிலர் ரொம்ப கடுங்கோபக்காரர். சரிங்களா? கபிலர் கடுங்கோ. அடுத்ததாக வந்து எட்டாவது பத்து. ஆசிரியர் அரிசில் கிழார், பாட்டுடை தலைவர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பறை. சரிங்களா? ஸோ இதுக்கு ஷார்ட்கட்டு. ஸோ அரிசியை வந்து தகட்டு கூரை மேலே எரிகிறோம். சரிங்களா? அரிசியை வந்து ஒரு தகட்டு கூரை மேலே எரிகிறோம். எதுக்காக? பறவைகள் சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை தகடில் எரிகிறோம். சரிங்களா? அரிசில் தகடூர் எரிந்த, அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ஒன்பதாவது பத்து. சரிங்களா? பெருங்குன்றூர் கிழார் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. சரிங்களா? இப்போ பல்லவ காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குன்றுகளை வந்து குடஞ்சு அந்த குடைவரை கோயில்கள் கட்டுவாங்க. சரிங்களா? பெரிய பெரிய குன்றுகளை தான் குடஞ்சு குடைவரை கோயில்கள் கட்டுவாங்க. பெருங்குன்றுனாலே அந்த குடவரை கோயில் குடக்கோ அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். சரிங்களா? பெருங்குன்று குடக்கோ. பெருங்குன்றுன்னு வந்துட்டாலே அந்த கோயில்களை குடஞ்சு அந்த பாறைகளை குடஞ்சு கோயில் கட்டுறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். குடக்கோன்னு ஞாபகம் வந்துடணும். ஸோ 10வது பத்து வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ thank you friends. இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.